ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? வணக்கம் வணக்கம் வணக்கம். ஓடினான் சுமப்பதினால் இதயம் கொண்டவரினால்.
வந்துட்டாங்களா பாரு.
ஒன்றும் சாப்பிடல. ஏன் சாப்பிடல? ஏய். ஏன் சாப்பிடல? என்னாச்சு? ஹாய் நவீன்.
இந்த லைட்டை வாங்க.
நைட்டு 8 மணிக்கு மேலே தான் சாப்பிடுவேன். ம், சரி சரி. எந்த ஊர் நீங்கள்?
இந்த லைட்.
இன்னும் சாப்பிடல. சாப்பாடு நீங்கள் கொடுக்கல. எங்கள் வீட்டில் இறால் இறால் இறால். செங்கல்பட்டா? சரி சரி.
நேருக்கு நேரு பேசுவோம்.
இரண்டு பேரும் ஒரே டைம் லைவ் போட்டால் எப்படி? யாரு? என்னாச்சு? ஒன்றும் ஆகலையே. முடிஞ்சா கண்டுபிடி. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? அந்த ரோஜா கூட்டம்.
அந்த ரோஜா
அந்த ரோஜா கூட்டம்லாம் லைவ் இல்லை. நீங்கள் வேற. வெளுத்து கட்டிப்படுவேன். முடிஞ்சா கண்டுபிடி.
வெளுத்து கட்டிப்புடுவாங்களாம்.
பிச்சு பிச்சு.
முடிஞ்சா கண்டுபிடி. முடிஞ்சா கண்டுபிடி.
மரம் பிரியன் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில் வந்தீங்க, பேசினேன். ரெண்டு கமெண்ட்டோட எஸ்கேப் ஆயிட்டீங்க.
இப்பயும் ரெண்டு கமெண்டோட எஸ்கேப் ஆயிடுங்க.
இனிய மாலை வணக்கம், மாலை வணக்கம், மாலை வணக்கம். உங்கள் மரம் செடி கொடிகள்லாம் எப்படி இருக்குது? உங்கள் வீடியோ பார்த்து பல வருஷம் ஆயிடுச்சு. ஷார்ட்ஸ்லாம் போட்டுட்ருக்கீங்களா? எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள்.
முதல்ல எட்டு பேர் போயிட்டாங்க.
புதுசாக வரவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டோமா? வேணா என்ன எடுத்து விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோமா?
புதுசாக வந்தவங்கள தான் சொல்கிறேன்.
டெடி டெடியா? Thank you.
யாருன்னு தெரியலையே. டெடி யாரு?
கொஞ்சம்
கொஞ்சம் வேலை இருந்து ஆகையால் போய்விட்டேன். இனி வருவேன். வீட்டில் எல்லோரும் நலம் தானே? எல்லாரும் நலம், எல்லாரும் நலம்.
எல்லாரும் நலம். எல்லாரும் மதுரை அழைத்து சொல்லுவோம்.
என் புள்ள இருட்டுக்குள்ள உட்காந்து படிக்குது. செல்ல புள்ள.
படிக்கிறதுனா படிக்கிறது.
நாங்க என்ன பெத்த அழகு மயன் பாரு. இப்படிதான் அந்த காலத்துல வந்துட்டு கரண்ட்
தெரு விளக்கில் உட்காந்து
அவங்க அம்மா படித்தாங்க.
தெரு விளக்குல எல்லாரும் உட்காந்து படிச்சாங்க. என் மயன் என் செல்லு லைட்ல உட்காந்து படிக்கிறாரு. அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, ஏழு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. சாப்பிட்டியால? ஏய் காரு இப்பு.
எப்படி இருக்கீங்க கருப்பு? நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டு விட்டேன்.
எங்க எனக்கு வரல லைவு.
சேனல் உண்டு, ஆனால் வளர்ச்சி இல்லையே, என்னாச்சு? செய்யத் வணக்கம்.
ஏய், இது இந்த என்ன
நல்லா இருக்கீங்களா? கருப்பான்னு சொல்லுங்க.
சரி, வாய் சொல்லிடுவோம்.
ஊர்ல கரண்ட் இல்லையா? கரண்ட் இருக்கு. நாங்க வந்து மொட்டை மாடில உட்காந்துருக்கோம். கரண்ட் இருக்கு. செய்யத் எப்படி இருக்கீங்க? மாடியில அப்படி என்ன லைவ் போடுவீங்க ஜோமா? மாடியில எல்லாரும் வந்து உட்காந்துருக்கோம். ஏங்க மாடில உட்காந்து பேசக்கூடாதா என்ன? நானே இன்னைக்கு தான் வந்திருக்கேன். அது மம்மி வீட்டுக்கு வந்ததுனால. இல்லைன்னா எங்க வீட்டுக்குள்ளேயே தான் அந்த கிச்சனுக்குள்ளேயே தான் கிடப்பேன். சாப்பிட்டீங்களா சிஸ்டர்?
இல்லைன்னா உங்க காது
பொம்மி சிஸ்டர் வாங்க வாங்க. நான் இன்னும் சாப்பிடல. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் ஒன்றும் வர மாட்டேங்குது.
ப்ரோ எப்படி இருக்காங்க?
நெட்டு முடிஞ்சுச்சு.
சாப்பிட்டீங்களா? நான் ஆண் ஆகையால் தான், வேற காரணம் என்ன இருக்கிறது? அப்படிலாம் இல்லை. பெண்ணுக்கும் பாருங்க வியூஸ் போகாது அப்படிலாம் இல்லை. சோசியல் மீடியால ஆண் என்ன பெண் என்ன, ஆண் என்ன பெண் என்ன, நீ என்ன நான் என்ன, எல்லாம் அவங்க ஊருக்கு அந்த மாதிரி. அப்படிலாம் இல்லை. நம்ம நேரம் அந்த மாதிரி தான். எனக்கு அப்படிதான் வியூஸ் போகல, என்ன பண்ணுது? நாசர் ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. சேனல் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆர்மி சார் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
ஆர்மி சார் அங்கே ஃபைட் பண்ணாம இங்கே தான் வந்தாரு.
அவர் அப்படிதான். தமிழன் ஹாய். தொடர்ந்து பாடுங்க. அதுக்கப்புறம் தெரில சிஸ்டர். மம்மி வீட்லேயும் அப்போ எங்க என்னோட சிப்ஸ் பிஸ் பிஸ் இல்லை, அவங்க வந்து கீழே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இருட்டில் பேய் வரும் பார்த்து. நாங்களே ஒரு பேய் தான். எங்களை பார்த்து பேய் பயந்து ஓடிடும்.
மூன்று கூட்டமும் ஒன்றாக சேர்ந்து.
இப்போ நாங்கள் சிரிப்போம் பாருங்க. இப்போ ஓடிடும். இப்போ பாருங்க பேய் ஓடிடும். இன்னொரு வாய்ஸ் யார் சிஸ்டர்?
ஐயோ,
நாங்கள் மூன்று சகோதரிகள் உட்காந்துருக்கோம், மும்மூர்த்திகள் உட்காந்துருக்கோம் சிஸ்டர். நான் தான் இருக்கிறதுலே சின்னவங்க.
ஐயோ, அவங்கதான் இருக்கிறது அத்தை கிழவி.
அதுக்கப்புறம் இப்ப சொன்னாங்கல்ல, அவங்க தான் வந்து கடைசி சொல்ல மாட்டேன். ரெண்டாவது
நம்மள கிழவி.
பெண்களுக்கு பிரச்சனை வரக்கூட ஆள் வருவாங்க. ஆனா வருவாங்க. ஆண் சேனல்ல திட்ட கூட வர்றதில்ல. சரி நான் ஆளை திரட்டிட்டு வந்துறேன். ஜோ டெடி நீ சொல்லு. டெடினே சொல்லு. ஆ டெடி.
ஆ?
ம்.
பின்னாடி
எனக்கும் வியூஸ் போல ஜோமா. ஏய் கீழே உட்காந்து விளையாடுங்க, கீழே உட்காருங்க.
பின்னாடி பின்னாடி யாருங்க?
ஓரத்துல போக கூடாது, கீழே உட்காந்து விளையாடுங்கன்னு சொன்னேன். அது சொல்றது காலை வாங்குறாங்களான்னு பாரு. சரிங்க ஜோ. பின்னாடி பாருங்க. பின்னாடி பார்த்துட்டு பெரிய செவரு தான் இருக்கு.
செவத்து மேல நாங்க தான் உட்காந்துருக்கோம். நாங்களே ஒரு பேய்கள். தம்பி வாங்க வாங்க. அன்னைக்கு நீங்க வந்துட்டு அந்த எறும்பு கூட லைவ் போனீங்களாமே, அவன் வந்து ஏதோ விளையாடணும்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டானா. நான் அதுக்கப்புறம் தான் எனக்கு கேள்விப்பட்டேன். சாப்பிட்டீங்களா தம்பி? வீட்டுக்கு வந்தாச்சா? சாப்பிட்டுருக்க மாட்டீங்க. இப்போவும் நைட் டியூட்டி தானா? டீ காஃபினா குடிச்சிட்டீங்களா? கண்ட நேரத்தில் கேட்குறேன். கருப்பு நிலா என்று யாரும் வருவது உண்டா? கருப்பு நிலாவா? இல்லையே, என்னாச்சு? நீங்க சின்ன வாங்கலா? ஆமா, சின்ன வாங்கல் தான். தமிழன்
சின்னவாங்கல்ல, இவங்க தான் பெரிய வாங்கால், பெரிய வாங்கால்.
இருவரே. சத்யராஜ் ப்ரோ தானே?
இவர்தான் கூட்டத்துக்கே தலைவர்.
பேய்க்கு கை நீட்டம் தெரியுமா?
அடுத்து நெக்ஸ்ட் ரோஜா கூட்டம்.
தெரியும்.
அடுத்து
மந்திரம்.
தம்பி இருக்கீங்களா?
அந்த பிள்ளைக்கு மந்திரம்.
தம்பி தம்பி தம்பி, நீங்க சொன்னீங்க தானே அக்கா, அதான் போயிட்டு பார்க்கலான்னு போனேன். இல்ல இல்ல, அது இந்த பிள்ளை லைவ் போட்டிருக்கு. அவங்க பையன் வந்துட்டு விளாடணும்னு சொல்லிட்டு பிளாக், இவங்க ரெண்டு பேருமே பிளாக் பண்ணிட்டாங்களாம். இந்த ரோஜா கூட்டத்தையும் எறும்பு கூட்டத்தையுமே பிளாக் பண்ணிட்டானா. அதான் அவங்கள்ட்ட சொல்ல சொல்லுச்சு. அவங்க வந்தாங்க, எதுவும் தப்பா எடுத்துக்குவாங்க, நீ சொல்லுன்னு சொல்லிச்சு. நானும் உங்களை வந்துட்டு சொல்ல மறந்து போச்சு. இப்போ நீங்க வரதான் ஞாபகம் வந்துச்சு. வந்துட்டீங்களா தம்பி வீட்டுக்கு? இதோ வரேன் வாங்க. இந்திரு உட்காந்து விளையாடுங்க.
ஏய் ஓட்டப்பல் வாடா இங்க. பப்ளிக்ல ஓட்டம்.
பிரைவேட்ல சொல்லலாம். ஓட்ட பண்ணுங்க. ம். அக்கா உங்களை காட்டுறேன் அக்கா.
ஏய் லூசு நாயே நாயே கேடு எட்ட நாயே இரு எங்க வீட்டுக்கு
இருட்டுல ஒண்ணும் தெரியாது, கவலைப்படாத.
இல்ல அக்கா, வரதுக்கு டைம் ஆகும். ஓ சரி சரி தம்பி, சரி சரி.
அக்கா பிக் அக்கா பிக் அக்கா.
ஏ பாருல என்னை
என்னதான் சொல்றது?
என்னங்க நீங்க பாட்டுக்குள்ள வந்து ஒண்ணு சொல்றீங்க. மேரேஜ் பண்ணி ஒய்ஃபு கூட சந்தோஷமா இருந்தால் அடுத்தவங்க ஒய்ஃபு கூட சந்தோஷமாக இருக்க நினைக்காதீங்க. பேஸ்ட் பண்றவங்களுக்கு சொல்றேன். இந்த மாதிரி தான் அன்னைக்கு சொன்னீங்க, ஏதோ சொல்றீங்க. சரிங்க செல்வ கணேஷ். இல்லக்கா வர்றதுக்கு டைம் ஆகும். ஏய் ஏய் ஓரத்துக்கு போகாத, உட்காரு உட்காரா.
யார் பண்ற? தாத்தா போன் எதுக்குடா எடுத்துட்டு வந்தியா? இந்தா போச்சு.
தாத்தா போனை எடுத்துட்டு வந்து ஒரே கொண்டு போய் வச்சுருவா. தாத்தா திட்ட போறாங்க, அடிக்க போறாங்க.
தாத்தா இதுக்கெல்லாம் அடிக்க மாட்டார், ரிமோட் எடுத்துட்டு வந்தாதான் அடிப்பாங்க.
நான் வரவே இல்லை, தேவைதான்.
இருட்டுல லைட் இல்லையா? லைட் இருக்கு. நாங்க தான் இருட்டுக்குள்ள உட்காந்துருக்கோம் பாருங்க. இது வந்து பக்கத்து வீடு.
எங்களுக்கு வெளிச்சம் பிடிக்காது, இருட்டு தான் பிடிக்கும்.
இன்னைக்கு தான் ரிலாக்ஸா மாடியில வந்து உட்காந்துருக்கோம்.
நாங்கள் டெய்லி வரோம். அந்த பிள்ளை எங்க வீட்டை வந்து.
நீங்க டெய்லி வரீங்களா?
ஆமாம், சாயந்தரம் வருவோம்.
வந்து சாப்பாடு செய்யற டயத்துல வந்துருது.
ஐயோ, நான் செத்து
ஆமாம், சாப்பாடு டயத்துல போவோம்.
சாப்பாடு.
போய் 5 வருஷம்.
ஐயோ பேயா நீங்க? உண்மையிலேயே நான் செத்து போய் 5 வருஷம் தம்பி.
அச்சோ, யாரும்மா செத்து போய் 5 வருஷம் ஆச்சு?
Thank you thank you தம்பி. Thank you சொல்லு.
யாரு?
Thank you தம்பி.
Thank you thank you.
Members என்னது?
Super chat.
Super 40 ரூபா.
நீங்கள் தான் இருக்கீங்க வெட்டியா.
ஏய் போடி, உனக்கு 20 ரூபாய்க்கு
ஒரு 19 ரூபாய்க்கு ரீசார்ஜ், 19 ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுன்னு சொன்னதுக்கு பாக்கி
ஏ போடி.
பாருங்க தம்பி, அக்காவுக்கு இருக்கச்சி மென்டல்னு சொல்லுது.
அப்புறம் ரெண்டு
இதுல வந்து இந்த ஒரு ஹார்ட் மாதிரி வரும்ல, லைக் மாதிரி, அதெல்லாம் வர மாட்டுது.
அந்த மொட்டை
லைட்டு கீழே, லைட் கீழே, லைட் இருக்கு, லைட்
இங்கே இரு, உட்காந்து விளையாடுன்னு சொல்றீல பாப்பா, உட்காரு. 5 வருஷம். ஏய் சுப்பு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். வெறும் ஹார்ட் மட்டும் வருது. கன்ஃபியூஸ்.
போச்சு. தாத்தா போன எங்க போட்ட?
ஏய் ஓகே, மிதிச்சிடாதீடா.
இந்தா போய் தாத்தா கொடுத்துருவா பையன்.
தம்பி thank you thank you தம்பி. பாப்பா என்ன பண்ணுது? பாப்பாவா விளையாண்டுட்டு இருக்கு. எல்லா பாப்பாவும் விளையாடுது தம்பி. பெரிய பாப்பா மட்டும் செல்லு நோண்டி
காணா.
இறங்கி போயிடுச்சு.
ஏ பாத்து போ.
நீங்க டீ சாப்பிட்டீங்களா? இன்னும் உங்களுக்கு அந்த நைட்டு ஷிஃப்ட் மாற்றவே இல்லையா தம்பி?
என்ன ஒர்க்கு?
இங்கே இருக்கு புளியங்கொட்டை இருக்கு, வேணுமா?
ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வாடா.
கொக்கோ சேர்த்துருவா.
அது வேணாம், சேவு தான் நல்லா.
சேவுனா அது என்ன ஜே ஜே பேக்கரி போ, சேவ் இருக்கு.
வாங்கிட்டு வாடா.
அவங்க எங்களை வந்துட்டாங்களான்னு பாரு.
பாப்பா வீட்டு மாடியில் இருக்கிறது.
ஐயோ,
வீட்டு மாடியில தான் உட்காந்துருக்கோம், மம்மி ஹவுஸ்ல.
ஃபோன் பண்ணி பாரு. நவீனுக்கு பண்ணு.
நெக்ஸ்ட் மந்த் வரைக்கும் அப்படியா? சரி சரி தம்பி.
இருக்கு. இன்ன வரைக்கும் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன் காசு.
லைவ் நான் போட்டிருக்கேன். லைவுக்கு வரீங்களா ரெண்டு பேரும்?
என் நெட்டு இல்லை, முடிஞ்சிச்சுடா. எல்லாம் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணுவேன்.
என்னோட மொபைல்ல என்னோட ஆவிதான் வச்சிருக்கு. ஓ அப்படியா?
ஏ ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணு பிரியா, ஆன்
ஏன்
எந்த ஆவிக்கு நாங்க பயப்படுற மாதிரி இல்லைங்க.
பண்ற.
நான் பண்ணிட்டேன்.
சரிங்களா?
ஆவியெல்லாம் பல ஆவிகளோட வாழ்ந்துட்டு வந்தாச்சு. பல ஆவி, அது என்ன காட்டேரி பிசாசு எல்லாத்தோடயும் வாழ்ந்துட்டு வந்தாச்சு.
ஆமா. உங்க வீட்டுக்காரர் சைலண்டா இருக்க போறாரு.
எல்லா பிசாசு
ஆமா.
வீட்டுக்கு வந்தது, வீட்டை விட்டு போனது எல்லாத்தோடயும் வாழ்ந்துட்டு வந்தாச்சு.
யாரு யாரு மாடியில இல்லை, மம்மி ஹவுஸ் மாடியில. எப்படி இருக்கீங்க? வாங்க விக்ரம், நல்லா இருக்கீங்களா? லைவ்ல வர்றதில்ல, அதனால வந்து
ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணியா?
ஆன் பண்ணிட்டேன்.
சொல்ல
அப்ப எனக்கு போயிருமே.
போனா என்ன விடு.
இது ஸ்ரீலங்கா ஆவியா? எந்த ஆவிக்கு நாங்க பயப்பட மாட்டோங்க, நீங்க வேற.
நாங்க துபாய் ஆவிக்கும்.
மாமா ஆமா ஆமா தம்பி ஆமா. இன்னைக்கு சுத்துதான் பாரு, இப்ப சுத்துதான் பாரு.
நான் நெட் ஆஃப் பண்ணிட்டேன்.
தம்பி இருக்கீங்களா? சுத்துதான்னு சொல்லுங்க தம்பி. ஏய் சரி வாங்க போ.
கொடுத்துட்டு வாடா, இவன் ஒருத்தன் இவன் சாப்பிட.
சுத்துதா தம்பி? என்னன்னு தெரியல. அப்படியே கொஞ்சம் டைரக்ஷன் மாறுனே. அங்க பாருங்க, டவர் இருக்கு, இருந்து சுத்துது. இப்ப இப்ப சரியாயிடுச்சுன்னு சொல்லுங்க. இப்ப எந்திரிச்சு வேற பக்கம் வந்துட்டேன்.
என்ன பார்த்தா சரி, நான் பக்கத்துல இருந்தா சரி.
அப்ப சாமி வந்துட்டியா?
சாமி.
இப்ப சுத்துதான்னு சொல்லுங்க.
ஏய், எங்கடா போறீங்க? என்னடா வாங்கிட்டு வந்தீங்க?
இப்ப சுத்துதா சுத்துதா சுத்துதா? இப்ப எந்திரிச்சு வேற பக்கம் வந்துட்டேன். சரியாயிட்டாக்கா? சரி சரி தம்பி. இப்போ 9 பேர். இப்போ ஃப்ரீயா? வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? பாருங்க விளாடுறது. இளவரசி டயானா ஓரத்துக்கு போகாது பாப்பா, ஓரத்துக்கு போகாத, இங்கிட்டு போ. கொஞ்ச நேரம் தானக்கா, நான் சும்மா தான் வந்தேன். இது லைவ் போட சொல்லிச்சு, அப்படியே லைவ் போட்டேன். ம்.
அதான் கக்கூஸ் கிடக்கு, இது பாத்ரூம்.
மேனேஜர் வந்தா போயிடுவேன். ஆ சரி சரி தம்பி, சரி சரி. வந்தேன்னு வச்சுக்கோ.
டேங்க் அங்க தெரியும்.
கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காந்து விளாடு, கீழே உட்காந்து விளாடு. மறுபடியும் சுத்துச்சுன்னா சொல்லிடுங்க.
யாரு?
ம், ம், ம். லைவ்ல பார்க்குறது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ நாள் லைவ் வரவே இல்லை. மறுபடியும் சரி அக்கா. ஆ சரி தம்பி, சுத்துச்சுன்னா சொல்லிடுங்க.
ட்ரெயின் பாரு. Hi train.
கீழே உட்காருறான்னு சொன்னேன்.
சரி வாங்க, நம்மளாம் போகணும்.
அவங்க கொசு கடையில இருக்கிறாங்க அந்த
நைட் என்ன சாப்பாடு? நைட்டு இட்லி தம்பி, இட்லி.
ரவி.
இட்லி
யார் திவ்யா? யார் திவ்யா?
சாப்பிட்டு கிளம்பணும்.
ரவி.
ஹாய் அக்கா. நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க அங்க என்ன சீக்கிரம் சாப்பிட்ருவீங்களா? வீட்ல இருந்தா தானே 10 மணி ஆகும். ஓய் மணி, நல்லா இருக்கியா? சாப்பிட்டியாலா? கீழே பார்த்து போ. ஹாய் அக்கா, ஹாய் அக்கா, ஹாய் அக்கா. தம்பி, நம்ம வந்துட்டு மெம்பர்ஷிப் வந்துட்டு சேஞ்ச் பண்ணுவோமா? எல்லாரும் 29லேயே ஜாயின் பண்ணிடுறாங்க. அதனால அது இது மாத்தலாமான்னு சொல்லுங்க. நைட்டு என்ன சாப்பாடு? மறுபடி சுற்றுதோ? ஒரு கமெண்ட் கூட இருக்கு. ரெண்டு கூமுட்டையில செல்லு பாக்குது. ஹாய் அக்கா, ஹாய் அக்கா. ஏ இருக்கீங்களா? மணி தம்பி இருக்கீங்களா? அப்படியேக்கா, அப்படியாக்கா. ஆமா தம்பி, அது வந்து கரெக்டா 29 இருக்கும். அதுலயே ஜாயின் பண்ணிருக்கிறாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் 59 வச்சிருவோம். நான் மட்டும் சேஞ்ச் பண்ணிடுங்க. நான் ட்ரை பண்ணேன், எப்படின்னு தெரில. ஓ அப்படியா? இல்லை, ஒரு சில பேர் வந்துட்டு 89 இருக்குன்னு சொன்னேனா, ஹை 89 அப்படின்னு இல்லை, அவங்களுக்கு வந்து சர்ச் பண்ண தெரில. சும்மா வந்துட்டு மேலே உள்ளதை மட்டும் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால தான் சொன்னேன். சரி இருக்கட்டும், பரவாயில்ல. 29 ஈஸியாக இருக்குது, நிறைய பேர் ஜாயின் பண்ணுவாங்க. ப்ரைஸ் ஹையாக இருந்தால் நிறைய பேர் ஜாயின் பண்ண மாட்டாங்க. சரி சரி தம்பி, சரி
என்ன ஒண்ணு அவங்க என் போன்ல தான் எல்லாம் ஹாட்ஸ்பாட்.
ஓகே. சரி அப்போ எப்படி இருக்கட்டும். இல்லை ஒருத்தவங்க கேட்டாங்க நேற்றுன்னு நினைக்கிறேன். ம் என்னது? சரி தம்பி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
நன்றி.
யாரு அது பண்ணுச்சுன்னா நான் ஒருத்த காதை அறுத்துறேன்.
அது பண்ணாது. அதனால என் காது சேஃப்டியா இருக்குன்னு தெரியும். சரி அக்கா. சரி தம்பி, நீங்களும் ஒர்க்கு பாருங்க. நானும் லைவ் முடிக்கிறேன். பாவம் நீங்க மட்டும் தான் இருக்கீங்க. யாருமே கமெண்ட் பண்ண மாட்டாங்க. எல்லாரும் சைலண்ட் வாட்சிங். சொந்தம் பந்தம். பாய் சொல்லுங்க. லைவ் க்ளோஸ் பண்ணிக்கலாம். நாங்களும் கிளம்பணும். சரி, போயிட்டு வருவாமா? அக்கா, அக்கா.
ஏய் காட்டாத பக்கி.
ஏ ஆமா, நீ இருட்டுக்குள்ள கிடக்குது. அமாவாசை இருட்டுக்குள்ள கிடக்கு.
அக்கான்னு யாருல கூப்பிட்டது?
அக்கா போயிட்டு வரவா? கிளம்புறோம்க்கா வீட்டுக்கு.
மூத்தக்கா போயிட்டு வாங்கக்கா.
போயிட்டு வரோம், பாத்துக்கோங்க.
போயிட்டு வாங்க.
பொய் கொல்லிலாம் இல்லை, உண்மைதான். கிளம்புறேன்.
போய் பாரு.
ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு போல.
ஆ, பாய் பாய் தம்பி.
பைக் ஓட்டுற ஒரே ஆளு.
ஒரு சரி தங்கச்சி போறேன்னு சொல்றேன், இருமா அப்படின்னு சொல்ல மாட்டேது.
சம்பாதிக்கிறா ஏதாவது வாங்கி கொடுக்கணும்.
ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு போவான்.
ஏய் இருங்க சொன்னேன்.
ஏன்னா எனக்கு சேவ்
எப்ப நீ இப்பதான் போயிட்டு
அங்கே வராத.
சேவா?
நேற்று இந்த பிள்ளை வாங்கி கொடுத்துருச்சு.
சேவ் சேவ் சேவ். சரி தம்பி, பாய் பாய். லைவ் கட் பண்ணிக்கிறேன்.